என் பேர் கண்ணன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளமங்கலத்தில் இருக்கேன். நான் பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கேன். பன்னெண்டாம் படித்து முடிச்சுட்டு வண்டி வாங்கி ஓட்டினேன். டாடா ஏஸ். டாடா ஏஸ் வாங்கி ஓட்டும்போது வேலை பார்க்கும் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவேன். கடந்த இருபத்தி ஏழாந்தேதி கரூரில் நடந்த துயர சம்பவத்தை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது கரூரில் நடந்ததை நீதிபதி ஐயா அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் Vijay ரசிகர்ன்றதால நீதிபதி ஐயாவை தவறான கருத்து போட்டிருந்தேன். நீதிபதி விலைக்கு போன தருணம் என்று கருத்து போட்டிருந்தேன். அந்த கருத்து போட்டதுனால என்னை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீதிபதி ஐயா கிட்ட. இந்த இந்த மாதிரி நியூஸை வந்து யாரும் பண்ணாதீங்க, அவதூறும் பரப்ப வேணாம். சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வேலை யாரும் செய்யாதீங்க. இதனால என்னை கைது பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால நான் நீதிபதி ஐயாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.